S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக மூன்று சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஏழு ஏழரை நிமிஷம் வீடியோ வரும். அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணுங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. ஒரிஜினல் ஜெஸ்ஸி மாடுங்க. மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு செம்மையாக மடி எடுக்குங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜெஸ்ஸி மாடுங்க. அவ்வளோ அழகான ஒரு முகலட்சணங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல ஒரு உடல் அமைப்பு, நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினேழு லிட்டர் வரைக்கும் இந்த மூன்றாம் நீத்தில் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு நீங்கள் நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்கும் அப்படின்றாங்க. மடி பாருங்கள், அந்த தோல் லூஸ் அப்படியே இருக்குது. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பதினைந்து நாளில் மாடு நல்ல மடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்றாங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடு, நல்ல காம்பு ஸ்பேஸ் இருக்குது, நல்ல அருமையான மாடாக இருக்குது. அதிக கறவை திறனில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல தரமான ஒரு ஜெஸ்ஸி மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல முகலட்சணமான அழகான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அருமையான நல்ல சைஸில் சும்மா அட்டகாசமான கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு தலையீத்து கிடாரிங்க. நான்கு பல் பட்டிருக்கு. நல்ல ஒரு வளமான ஜெஸ்ஸி கிராஸ் மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல கிராஸ் மாடும் கூட அதே டயத்தில் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. சென்னை போன்ற ஏரியாக்கள்லாம் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி கிராஸில் அட்டகாசமான மாடுங்க. நாலு காம்புலாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல அந்த பேக் சைடு ஃபுல்லாமே பெஸ் ஜெஸ்ஸி டைப் தாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். நல்ல ஒரு அழுத்தமான மாடு. குறுங்காலில் நல்ல முகலட்சணத்தில் அந்த ஜெஸ்ஸியோட முகம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அருமையான கலர் பேட்சில் சூப்பர் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். ஸோ ஒரு பத்து நாளுக்கு மேல் தான் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்லாவே மடி எடுக்கும், நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கொடுக்கும். கிளைமேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். மேய்ச்சலுக்கு நல்ல மாடு, நல்ல குணம் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து இருக்குங்க. ஸோ மொத்தமாக மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ ஒரு ஜோடி மாடாக எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். மொதல் ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், கடைசி ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தாங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பாருங்கள். நாலு பல்லு தலையீத்து கிடாரி, ஒரு ஐந்தாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். நல்ல அருமையான குவாலிட்டிலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இந்த மாடு வாங்கினாலும் நல்ல தரமான மாடு வாங்கினா ஸோ அடுத்தவங்க கேட்குற அளவுக்கு மாடு இருக்குங்க. எங்கே வாங்கினீங்க எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு மாடு இருக்கும். நல்ல ஒரு அழுத்தமான நல்ல உயரமான அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு பத்து நாள் டியூரேஷன் கேப் இருக்குது. நல்லாவே மடி எடுக்கும், நல்லாவே கண் இறங்கும். ஸோ நல்ல கறவைத்திறன் தலைச்சனுக்கே எதிர்பார்த்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு அறுபத்தி ஏழாயிரம், இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி நாலாயிரம். ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஃபைனலி கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த கடைசி மாடு. நல்ல கலர் பேட்சில் இருக்குல்ல மாடு பார்க்க சூப்பராக நல்லா புள்ளி புள்ளியாக மூன்று கலரில் இருக்குங்க. பிளாக்கு, ஒயிட்டு, செவலை, இது மூன்று கலர்லேயும் மாடு இருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமான ஒரு தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஜோரான மடி அமைப்போட நல்ல தரமான ஒரு தலையீத்து கிடாரி. ஆறு பல் தலைச்சங்கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் நல்ல அழுத்தமான மாடு, குறுங்கால் மாடு, நல்லா நீட்டு போக்கில் சூப்பரான உடல் அமைப்பு, நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டு, கலர் பேட்ச் அடிச்சுக்கவே முடியாது. நல்ல கலருங்க. எந்த கலரில் கேட்டாலும் இந்த மாடு கிடைக்குங்க. ஒயிட் வேணுமா ஒயிட் இருக்குது, செவலை வேணுமா செவலை இருக்குது, பிளாக் வேணுமா பிளாக்கும் இருக்குங்க. நல்ல அருமையான மாடு. ஸோ மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஸோ இந்த மாடு தலைச்சனுக்கே பதிமூணு பதினாலு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல பால் வர்க்கமான ஒரு தலையீத்து கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா நீட்டு போக்கில் அருமையான முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல்லு தலையீத்து கிடாரி. ரெண்டாவது மொ ரெண்டாவது மாடு வந்து நான்கு பல்லு தலையீத்து கிடாரி. மொத மாடு வந்து பல்லான புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே நல்ல தரத்தில் அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடுகளாகவே அனைத்துமே விற்பனைக்கு வந்துருங்க.
எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பேசி பர்டிகுலராக கேட்டு எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட காம்பு ஸ்பேஸ்லாம் பாருங்கள், நாலு காம்பும் நல்லா தனித்தனியாக அவ்வளோ அருமையாக நாலுமே பூ காம்போடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. முகலட்சணத்துக்கும் குறை கிடையாது, ரொம்ப சாதுவான குணம். ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்த அனைத்து மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான், சாதுவான குணம் கொண்ட மாடுகள். ஸோ இந்த கன்னி மடி நல்லா அருமையாக எடுக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த மாட்டை பொறுத்தளவில். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். கால் பண்ணி பேசி இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டை செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாம். எதுவாயினும் நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சதீஷ் அவர்களோட காண்டாக்ட் நம்பர் தான். நன்றி.